வணக்கம், என்னோட பேர் மாதவன். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே வி சாத்தமங்கலம் கிராமம். நீங்கள் பார்க்குறது என்னோடய வயல் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இப்போ நடக்கிறது குறுவை பட்டத்துக்கு தேவையான விதைநெல் என்னிடம் இருக்குது. இது வந்து பூங்கார் விதைநெல். கையால் அறுத்து அடித்து சுத்தமாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். இது சிகப்பரிசி. இதோட வயது வந்து நூறு நாள் இதோட வயசு. இந்த விதைநெல் வேணால் என்கிட்ட இருக்குது. இது தேவைன்னா கால் பண்ணுங்கள். இன்றைக்கி அமாவாசை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒம்பது இன்றைக்கி அமாவாசை, பங்குனி மாதம் நடக்குது. இந்த அமாவாசைக்கு விதை நெல்லை காய வைக்கிறோம். இது வந்து அறுபதாம் குருவை சிகப்பரிசி. அறுபது எழுபது எண்பது நாளில் விளையும். இது சிகப்பரிசி. இதோட வயசு இது இந்த விதை நெல் வேணாலும் என்கிட்ட வாங்கிக்கலாம். இது கையேரோட இது என்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என் நம்பர் ஸ்க்ரீனில் போவோம். உங்களுக்கு தேவைன்னா கேட்டு வாங்கிக்கிங்க. இது வந்து கருங்குருவை. இந்த கருங்குருவை விதை நெல் வேணாலும் என்கிட்ட வாங்கிக்கலாம். இதோட வயசு வந்து நூறு நாள், நூற்றி பத்து நூற்றி ஒரு நாள் ஆகும். இது வேணாலும் வாங்கிக்கிங்க. இது விளையிறது வந்து மண்ணுக்கு ஏற்ற மாதிரி தன்மை மாறும். பத்து இரு பத்து நாள் இருபது நாள் கூடும். இது தேவைனாலும் வாங்கிக்கிங்க. நன்றி, வணக்கம்.